பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்துல ஒரு துன்மார்க்கனை பார்க்கிறோன்னு வைங்களேன். ஒரு துன்மார்க்கனை பார்க்கும் பொழுது நீதிமான் அல்லது தேவனுடைய பிள்ளைகள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், அவர்கள் மனநிலைமை எப்படி இருக்கிறது என்று கவனித்து பார்த்தால், என்னய்யா இவ்வளவு பொல்லாத மனுஷனா இருக்கான், அவனுக்கு ஒரு தண்டனை கிடைக்க மாட்டிக்க, அவனுக்கு ஒரு அடி விழ மாட்டிக்க, அவன் கொழுத்து திரியிறானே அப்படின்னு சொல்லி தேவ பிள்ளைகள் சில நேரம் பொல்லாத மனிதர்கள் மேல் பொறாமை கொள்ளுகிறதை பார்க்கிறோம். பொல்லாத மனிதர்களுக்கு விரோதமாய் எரிச்சல் அடைகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை அது நம்முடைய பார்வைக்கு சரியாக தோன்றலாம். ஆனால் தேவன் அதை குறித்து என்ன சொல்லுகிறார் என்பதை கவனித்து பாருங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடு பொறுமையாய் இருந்தாரானால் உனக்கென்ன? நல்லா கவனிச்சு பாருங்க. அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினையின் பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடு தேவன் இருப்பாரானால் உனக்கென்ன? பைபிள்ல ஒரு வசனம் உண்டு, பெரியோருடைய ஸ்தானத்துல நில்லாத அப்படின்னு இருக்கு. உனக்கு கொடுக்கப்பட்ட அளவை மிஞ்சி நீ செயல்படாதேன்னு இருக்கு. அப்ப கவனிங்க, தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். ஒரு மனிதனிடத்துல இரக்கமாய் இருக்கவும் ஒரு மனிதனை தண்டிக்கவும் அவர் அறிந்திருக்கிறார். யாரிடத்துல இரக்கம் பாராட்டணும், யாரை தண்டிக்க வேண்டும் என்பது தேவனுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நாம வந்து ஆண்டவரே அவனை அடியும், இவனை கொல்லும், ஆண்டவரே இவனை ரட்சியும், இவனை ஆசீர்வதியும் என்று சொல்லி தேவனுக்கு கட்டளையிட முடியாது. வசனம் சொல்லுது, நான் நீதிமானா இருந்தாலும் என் தேவனிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ தேவ பிள்ளைகள் தேவனிடத்துல இரக்கத்துக்கு கெஞ்சுறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. ஒரு மனுஷன் துன்மார்க்கனா இருக்காங்கிறதுக்காக அவனை அடியும் ஆண்டவரே, அவனை கொல்லும் ஆண்டவரே, அவனை உற்றாதீங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கிறதுக்கு இது என்ன காரியம்? இது என்ன உங்க அண்ணன் தம்பி பிரச்சனையா? கிடையாது. உங்க பார்வைக்கு ஒருத்தன் துன்மார்க்கனா இருக்கான், ஆனா தேவனுடைய பார்வையில ஒருவேளை அவன் இரக்கம் பெற்றவனா இருக்கலாம். யாருக்கு தெரியும்?
நாம வந்து ஒரு துன்மார்க்கன்னா அவன் கண்டிப்பா தண்டிக்கப்படணும் அப்படின்னு முடிவெடுக்க முடியாது. நாம சொல்லி தேவன் ஒருத்தனை தண்டிக்கணுங்கிற கட்டாயமும் கிடையாது. கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, கோபாக்கினையின் பாத்திரத்தின் மீது அவர் சாந்தத்தோடு இருப்பாரானால், அதுவும் அழிவுக்கு ஏதுவான கோபாக்கினையின் பாத்திரத்தின் மீது அவர் சாந்தமாய் இருப்பாரானால். அப்ப கவனிச்சு பாருங்க, நமது பார்வை வேறு, தேவனுடைய பார்வை வேறு. நாம் பார்க்கிறபடி தேவன் பார்க்க மாட்டார். அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா எழும்பி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம், உங்களை அற்பமா பேசலாம், உங்களை அவமதிக்கலாம், உங்களுக்கு இடைஞ்சல் உண்டாக்கலாம். அப்போ உடனே நம்ம என்ன நினைக்கணும்னா, இவன் இவ்வளவு இடைஞ்சல் பண்றான், அவனுக்கு ஒரு அறை விழுந்தா நல்லா இருக்கும், கர்த்தரவனை கண்டிச்சா நல்லா இருக்கும், கர்த்தரவனை ஒரு போடு போட்டா நல்லா இருக்கும், அப்படிதான் நினைக்கிறோம். அப்படி மட்டும் நினைக்கூடாது. ஒருவேளை இவன் மூலமா கர்த்தர் எனக்கு எதுவும் கற்றுக் கொடுக்க விரும்புறாரா, நான் இன்னும் பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறாரா, நான் இன்னும் சகிப்புத்தன்மையோடு இருக்கணும்னு நினைக்கிறாரா, நான் இன்னும் அவனுக்கு மன்னிக்கணும்னு நினைக்கிறாரா, அப்படியும் ஒரு வியூல பார்க்கலாம்ல. யோசித்து பாருங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, உபத்திரவப்படும் பொழுது உபத்திரவத்தின் பாதையில் இருக்கிற தேவ பிள்ளைகள் அந்த உபத்திரவத்துக்கு நடுவுல தங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டியதும் அவசியமா இருக்கு. தங்களை உபத்திரவப்படுத்துற மனுஷனுக்கு ஐயோன்னு மட்டும் சொல்லக்கூடாது. தேவ பிள்ளைகளை ஒருத்தன் உபத்திரவப்படுத்தினா அவனுக்கு ஐயோ தான். ஆனா ஸ்டெயின்ஸ் ஃபேமிலிய ஒருத்தன் தீய வச்சு கொல்லணும். யோசித்து பாருங்க, அவங்களுக்கு தண்டனை உடனே வந்துட்டா. ஒரே ஒருத்தன் மட்டும் ஜெயிலில் இருக்கும்போது தண்டனை அனுபவிச்சான். இன்னொருத்தர் பெரிய எம்பியா இருக்கார். அப்ப கவனிச்சு பாருங்க, நாம ஆதங்கப்படுறோம், ஆத்திரப்படுறோம். ஆண்டவர் ஏன் விட்டு வச்சிருக்காரு, ஆண்டவர் ஏன் தண்டிக்க மாட்டேங்கிறார்? தேவனுடைய ஸ்தானத்துல நம்ம தலையிடக்கூடாது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் நிதானமாய் பொறுமையாய் நடக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆகவே எல்லா காரியமும் நாம நினைக்கிறபடி நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்ப்பீர்கள் என்றால் அது தவறு. நம்ம ஜெபிப்போமா? அவருடைய வேலைக்கு காத்திருக்க ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். உமது பரிசுத்த சமூகத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். தேவரீர், உம்முடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கிற ஒரு கிருபை எங்களுக்கு தார். உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தார். இதோ இந்த நாளிலும் உமது சமூகத்தில் எங்களை வெறுமையாக்குகிறோம் ஆண்டவர். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவர். கர்த்தாவே, நீர் உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவீராக, கிருபையாயிருப்பீராக. அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.